நண்பர்களே, இந்தியாவுடைய ஸ்பேஸ் செக்டருக்கு ஒரு பெரிய பங்களிப்பு என்னன்னா, அத பத்தி அதிகமா பேசப்பட மாட்டேங்குது. அந்த பங்களிப்பு என்னன்னா, இளைஞர்களுக்கு சயின்டிபிக் டெம்பரமெண்டோட விதை விதைக்கும். இஸ்ரோவோடைய வெற்றியை பார்த்து நிறைய பிள்ளைங்களோட மனசுல ஒரு ஆர்வம் வருது. பெரியவங்களாகி தானும் சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அந்த ராக்கெட்டோட கவுண்ட் டவுன் தலைகீழா அதை எண்ணும் போது லட்சக்கணக்கான குழந்தைங்களோட ஆர்வத்தை உண்டாக்குது. ஒவ்வொரு வீட்லயும் பேப்பர்ல செஞ்ச பிளேனை பறக்க விடுறவன், அதாவது வீட்டுல ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரா இருக்கிறவங்க, அந்த பசங்க வளர்ந்து உங்களை மாதிரி இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, சயின்டிஸ்ட் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இன்னும் எந்த ஒரு நாட்டுக்கும் அந்த நாட்டுல உள்ள இளைஞர்களுக்கு உள்ள ஆர்வம் இருக்கே, அது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயமா இருக்கு. எனக்கு ஞாபகம் இருக்கு, சந்திரயான் டூ லான்ச் ஆக போற நேரத்துல மொத்த நாட்டுல இருக்கிற பிள்ளைங்க அந்த நிமிடங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிமிடங்கள்ல பிள்ளைங்க நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ வந்துச்சு. சந்திரயானுடைய வெற்றிகரமான லேண்டிங் இளைஞர்களுக்குள்ள ஒரு புது உத்வேகத்தை கொண்டு வந்துச்சு. இந்த நாளை நாங்க ஸ்பேஸ் டேங்கிற மரியாதையை கொடுத்திருக்கோம். நீங்க எல்லாருமே நாட்டுக்காக ஸ்பேஸ் ஜேர்னில பாரதத்துக்கு சாதனைகளோட அடுத்த அடுத்து நேரத்தை கொடுத்திருக்கீங்க. ஸ்பேஸ் செக்டர்ல நாம நிறைய ரெக்கார்ட்ஸை உருவாக்கியிருக்கோம். முதல் முயற்சியிலேயே செவ்வாய் கிரகத்துக்கு போய் வெற்றி அடைஞ்ச பெருமை பாரதத்துக்கு கிடைச்சது. ஒரே மிஷன்ல நூறுக்கும் அதிகமான சேட்டலைட்ஸை லான்ச் பண்ண நாடு நம்ம பாரத நாடு. சந்திரயானுடைய வெற்றிக்கு அப்புறமும் நீங்க நிறைய சாதனைகளை பண்ணிருக்கீங்க. நீங்க ஆதித்யா எல் ஒன்ன பூமியிலேருந்து பதினஞ்சு லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பாதுகாப்பான முறையில அதோட ஆர்பிட் வரைக்கும் கொண்டு போயிருக்கீங்க.
உலகத்துல இருக்கிற சில நாடுகளால மட்டும்தான் இந்த மாதிரி பண்ண முடிஞ்சது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த வருஷம் ஆரம்பிச்சு சில வாரங்கள் மட்டுமே ஆச்சு. இவ்வளவு குறைவான நேரத்துல நீங்க எஸ்போசெட் அப்புறம் இன்செட் சிடிஎஸ் மாதிரியான சாதனைகளை பண்ணிருக்கீங்க.